Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் மலையாளத்துல மின்னல் முரளி அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹீரோ மூவி வந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து ரெண்டாவது சூப்பர் ஹீரோ மூவியா இப்ப தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ஓடிட்டு இருக்க லோகா படத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்தை துல்கர் சல்மான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை டாமினிக் அருண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா இந்த Lokah movie Lokah cinematic universe அப்படிங்கிற ஒரு யூனிவர்ஸை கிரியேட் பண்ண போறாங்க போல. அதுல ஃபர்ஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க படம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, நெல்சன் பெங்களூர்ல அப்பார்ட்மெண்ட்ல அவரோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறாரு. அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல புதுசா கல்யாணி பிரியதர்ஷன் வந்து தங்குறாங்க. அவங்கள பார்த்ததும் ஹீரோ நெல்சனுக்கு பிடிச்சிருது. அவங்கள எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணும், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள அப்பப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த ஏரியாலேயே நைட் டைம்ல ஒரு ஆர்கன் திருடுற கும்பல் அடுத்தடுத்து ஒரு ஒருத்தங்களா கடத்தி அவங்களோட ஆர்கன்ஸை திருடிட்டு இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில ஹீரோயினான கல்யாணி பிரியதர்ஷனுக்கும் அந்த ஆர்கன் திருடுற கும்பலுக்கும் இடையில ஒரு மோதல் உருவாகுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் லோகா. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலமா எனக்கு பட்டுச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லாமே பர்ஃபெக்டா இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா விஎஃப்எக்ஸ் செம்ம சூப்பரா பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட கம்மியான பட்ஜெட்டுக்கு இவங்க நல்லாவே விஎஃப்எக்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த டைம்ல பெரிய பட்ஜெட்ல ரிலீஸ் ஆகிற படங்கள்ல கூட விஎஃப்எக்ஸ் சொதப்பிடுறாங்க. பட் இந்த படத்துல விஎஃப்எக்ஸ் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஹீரோயின் கல்யாணி பிரியதர்ஷன் அவங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கான ரோல், கிட்டத்தட்ட ஒன் ரூம் ஒன் மாதிரி. அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாத்துலேயும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஹீரோ நெல்சன், அவருக்கு இந்த கேரக்டர் வழக்கமாக ஒரு ஹேண்டில் பண்ணக்கூடிய கேரக்டர் தான். ஏன்னா இதுக்கு முந்தைய படங்கள்லாம் அவரோட கேரக்டர் எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அதே டைப்லான கேரக்டர், அதை அவரு நீட்டாகவே ஹேண்டில் பண்ணியிருக்காரு. நெகட்டிவ் கேரக்டர்ல போலீஸ் ஆஃபீஸராக வர சாண்டி அவரோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாகவே இருந்துச்சு. இவங்களை தவிர படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்களும் கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள் நல்லாவே ஒர்க் அவுட் ஆனிச்சு, சில இடங்கள் என்னடா சுமாரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கல்யாணி பிரியதர்ஷன் அவங்களுக்கு இருக்க சூப்பர் பவர் என்ன, அவங்கள பற்றிய மிஸ்ட்ரியை அழகாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. அதை தாண்டி நெல்சன் பண்ற சில காமெடி எலமெண்ட்ஸும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் நல்லாவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இன்ட்ரோல் பிஃபோர் வந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் அதை பேஸ் பண்ணி கம்பேரிசன் மாரி வரும் ஒரு சீக்வன்ஸ். அந்த சீக்வன்சஸ் வந்து நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்ல நல்சனும் அவரோட ஃப்ரெண்டும் பண்ற டார்க் காமெடி சீக்வன்சஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 minutes அந்த சீக்வன்சஸ் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நல்லாவே சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்தோட ஸ்கிரீன் பிளே வழக்கமான சூப்பர் ஹீரோ பேட்டர்ன்ல கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஒரு டிராபேக். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் எப்படி போய் முடியும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி போய் முடிச்சிருந்தாங்க. அதுவும் ஒரு டிராபேக் தான். செகண்ட் பார்ட்டுக்கு வேற லீடு விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கேமியோஸ்க்காக இந்த படத்துல சில நடிகர்கள் வராங்க. அவங்க தேட்டர்ல ஃபேன்ஸ் கை தட்டணும் அப்படிங்கிற பர்பஸ்க்கு தான் வச்சிருக்காங்களே தவிர அந்த கேரக்டர்ஸ்க்கெல்லாம் பெருசா இம்பார்ட்டன்ஸ் எதுவும் கொடுக்கல. அது ஒரு டிராபேக் தான். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ஆகா ஓகோன்னு சொல்ல முடியல, ரொம்ப மொக்கையா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல, ஆவரேஜா இருந்துச்சு. சில இடங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, சில இடங்கள் சுமாரா இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த படம் மலையாளத்துல ரிலீஸ் ஆகிற படங்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ், அப்புறம் சூப்பர் ஹீரோ படங்கள் வித்தியாசமா இருந்தா நான் ட்ரை பண்ணுவேன் அப்படிங்கிற மாரி ஆடியன்ஸா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் இப்ப தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.